ஹலோ எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அப்ஸ்டியூஸ் அப்படிங்கிற வேர்டுக்கு மீனிங் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து ஒரு டென் வேர்ட்ஸ் வந்து கற்றுக்க போகிறோம். ஆல்ரெடி எனக்கு அப்ஸ்டியூஸ்க்கு மீனிங் தெரியுங்க. அப்போ நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னா அதற்கான மீனிங்கை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போட்டுட்டு போங்க. ஓகே, தெரியாதவங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். My professor told me that my thesis was lengthy and abstruse. அதாவது என்னோட ப்ரொஃபஸர் என்னோட ப்ரொஃபஸர் வந்து என்னுடைய தீசிஸ் வந்து ரொம்ப லென்த்தாகவும் அப்ஸ்டியூஸாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். தீசிஸ்னால் என்ன அப்படின்னா தமிழில் சொல்லணும்னா ஆராய்ச்சி கட்டுரைன்னு சொல்லுவாங்க, ரிசர்ச் பேப்பர்னு சொல்லுவாங்க. ஓகே, இன்னும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். நீங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க்குக்காக ரிசர்ச் பேப்பர் எடுத்து தானே பண்ணுவீங்க. ஸோ அதுதான் இப்போ தீசிஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, என்னோடய ப்ரொஃபஸர் அதை பற்றி என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னா ரொம்ப லென்த்தாக இருக்குது, அதே நேரத்தில் அப்ஸ்டியூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். லென்த்தாக இருக்குது அப்படின்னா என்னது? அதான் வளவளன்னு இருக்குது, அதே நேரத்தில் அப்ஸ்டியூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ஸ்டியூஸ்னால் என்ன எனக்கே ஒன்றும் புரியல. சரி ஓகே, நம்ம கூகுளில் போட்டு பார்ப்போம். கூகுளில் போட்டு பார்த்தா அப்ஸ்டியூஸ்க்கு மீனிங் என்ன கிடைக்கிது அப்படின்னா Understand பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ என்னோடய ப்ரொஃபஸர் சொன்னதை நான் யோசித்து பார்க்குறேன். அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா என்னோடய தீசிஸ் என்னோடய தீசிஸ் பற்றி தான் சொல்லிட்டு போயிருக்காரு. அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ரொம்ப லென்த்தியாக வள வளன்னு இருக்குது, அதே நேரத்தில் அப்ஸ்டியூஸாக இருக்குது, Understand பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிட்டார். ஓகே, இந்த அப்ஸ்டியூஸ்ன்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணிங்கல்ல, அதற்கு பதிலாக வேறு என்னெல்லாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி மீனிங் கொடுக்கக்கூடிய வேறு என்னெல்லாம் வேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அப்ஸ்கியூர் யூஸ் பண்ணலாமா, ஈசோடெரிக், எனிக்மேட்டிக், கிரிப்டிக், இன்காம்ப்ரிஹென்சிபிள் அப்படின்னு இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் கூட யூஸ் பண்ணலாமா. அப்போல்லாம் இந்த மாதிரி ரொம்ப யோசிச்சுட்டு கிடக்க தேவையில்ல. சரியா? அப்ஸ்டியூஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு மீனிங் உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும், அதே மீனிங் தான் இந்த வார்த்தைகளும் கொடுக்குது. ஓகேவா? ஓகே, சரி ஓகே. இதற்கான ஆப்போசிட் வேர்ட்ஸ் எல்லாம் என்னவாக இருக்கும்? ஆப்போசிட் மீனிங் முதல்ல தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் ஆப்போசிட் வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்குவோம். ஓகே, அப்ஸ்டியூஸ்னால் தமிழில் சொல்லாமல் விட்டுட்டேன். அப்ஸ்டியூஸ்னால் ஒன்றும் இல்லை, தெளிவற்ற, ஒரு தெளிவே இல்லாமல், அதுதான் அப்ஸ்டியூஸு. இதற்கு ஆப்போசிட் மீனிங்னா என்னது? ஒரு தெளிவாக, இங்கிலீஷில் சொல்லணும்னா ஈஸியாக Understand ஆகக்கூடியதா, அந்த மாதிரி வேர்ட்ஸ் எதாவது இருக்கா அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல என்ன மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா apparent, distinct, evident, lucid, ஆப்வியஸ். ஓகேவா? ஓரளவுக்கு கிளியராக Understand ஆயிடுச்சு. ஒரு விஷயத்தை Understand பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அப்ஸ்டியூஸ் யூஸ் பண்ணலாம், அப்ஸ்கியூர் யூஸ் பண்ணலாம், ஈசோடெரிக் யூஸ் பண்ணலாம், எனிக்மேட்டிக் யூஸ் பண்ணலாம், கிரிப்டிக் யூஸ் பண்ணலாம், இன்காம்ப்ரிஹென்சிபிள் யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் ஒரு இடத்துல Understand பண்ணுறதும் ஈஸியாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல ஆப்பரண்ட் யூஸ் பண்ணலாம், டிஸ்டிங்க்ட் யூஸ் பண்ணலாம், எவிடென்ட் யூஸ் பண்ணலாம், லூசிட் யூஸ் பண்ணலாம், ஆப்வியஸ் யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு இந்த அப்ஸ்டியூஸ் அப்படிங்கிற வேர்டோ வேர்டோட சேர்த்து ஒரு டென் வேர்ட்ஸ் கற்றுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். அண்ட் இதுவரையும் நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு இருந்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. Thank you.